சரியாண்ணே, நன்றியா.
காளியம்மா.
நேற்று இன்றைக்கு வெயில காண நிலமெல்லாம் ஒரு சிரிச்சு கொண்டு இருக்குது இல்லாட்டி.
அண்ணையே வர சொல்லி விடுங்க, ஒரு எடுப்போம். இன்னொரு மூணு கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் மூண்டா? ஓ, அதில் ஒன்று அவிட்டுட்டு அப்படி அதில் கட்டி வச்சுக்கலாம்.
ஆ.
சொன்னாக்கா சிரிக்கும்.
சிவதர்சினி,
பேக் போட்டோ பின்னால.
ராம் சிவராணி,
அங்கே கொஞ்சம் பாய்.
கையேந்தினி,
வீடியோவில் தெரியக்கூடாதுன்னா இப்படி மறைவாக வந்து வாங்கிட்டு போங்க, பிரச்சனை இல்லை.
ஆ.
ம்.
சின்னப்பழனி,
ம்.
ராசம்மா.
புவனேஸ்வரன்,
நீங்க
மணிரஞ்சன்,
எல்லாருக்கும் இருக்கும் வேணாம், சரி, அது பிரச்சனை இல்லை.
விஜயலட்சுமி.
நான் நல்லா போஸ்ட் தான் கொடுப்பேன்.
மாரியாய், மாரியாய்.
வாங்குறது பிரச்சனை இல்லை, காட்டக்கூடாதா?
சரியா?
மற்றது
அடுத்தது இந்த பேர்
ஆ
உங்களுக்கு முடியாது கிடைக்குது. தண்ணிக்குள்ள நின்று சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கிடைக்குதா? தண்ணிக்குள்ள சாப்பாடு வாசல் வருது.
இன்னும் ரெண்டு பேர் வராங்கண்ணா.
ஆ
நான் உங்களை தான் முதலே கூப்பிட்டேன்.
எங்க
எழுதி வச்சிருக்கேன் பெயர்.
எல்லாரும் வாங்க நிற்கணுமா?
ஓ,
யாரு
அண்ணன் லட்சுமி கோவப்பட்டேன் தானே, நீங்க தான் பின்னுக்கு வந்து சிரிச்சுட்டு நின்றா. அதான் எல்லாரும் வாங்கிட்டீங்க தானே? வாங்காம இல்லையே? ஒரு ஆள் மட்டும் வரல.
இதில் எத்தனை? பதினாலு பேர் கொடுத்துருக்கோம்.
அவருக்கு கொடுத்தாச்சு.
அதான் பதிமூணு.
ராஜு
ஆமாம்,
மிக்க நன்றி. போயிட்டு வாங்க.
நன்றி நன்றி.
இன்றைக்கு தான், நேற்று இன்றைக்கு வெயில தானே நிலமெல்லாம் சிரிச்சு கொண்டு இருக்குது.
அது அதில் இவர்கிட்ட சொல்லு, நான் போறேன்.
இல்லாட்டி இருக்கிற கஷ்டம்
ஆ
அண்ணா சைக்கிளை வைங்க, நான் கொண்டாந்தேன்.
ஆ சரி
சைக்கிள்லையோ?
ஐயா, அந்த அவரை கூப்பிடுங்க, வாங்க வரக்கு. சரி, நான் நீங்கள்
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இந்த காணொளி மூலமாக பார்த்திருப்பீர்கள், இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தை வெற்றிகரமாக நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் இந்த உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஏனைய பகுதிகளுக்கு சென்று செய்வதற்கான வசதி வாய்ப்புகள் மிக குறைவாக காணப்படுகின்ற பட்சத்தினால் வடக்கு மாகாணத்தை தழுவியதாக இருக்கக்கூடிய மிகவும் பாதிக்கப்பட்ட அதே நேரம் உதவிகள் இதுவரையில் கிடைக்காத பகுதிகளாக தெரிவு செய்து அந்த இடங்களுக்கு நாங்கள் நேரடியாகவே சென்று இவர்களுக்கான அந்த நிவாரண பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் நாட்டை உலுக்கிய இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தின் காரணமாக நாடு தழுவிய ரீதியில் இலங்கை முற்றுமுழுதாக பல பகுதிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த மண் சரிவு, வெள்ளம், அதிக மழை வீழ்ச்சி, குளங்கள் உடைத்தமை போன்ற பல காரணங்களால் போன்ற பல காரணங்களினால் மக்கள் சில பகுதிகளில் இடம்பெயர்ந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவ்வாறான பகுதிக்கும் நாங்கள் நிவாரணங்களை வழங்கியிருந்தோம். அவர்கள் தற்காலிகமாக வாழக்கூடிய அந்த இடங்களுக்கு சென்றும் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் இந்த நிவாரண பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற இடங்கள் தொடர்பில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், வவுனியா மாவட்டத்திற்குள் வரக்கூடிய குஞ்சுக்குளம், மன்னகுளம், அதே போல் கொல்லர் புளியங்குளம் முதலான பகுதிகளுக்கும், அதே போல் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய சிவபுரம் குடியிருப்பு பகுதி, இந்த பகுதிகளை மையப்படுத்தியதாக இந்த விசேட நிவாரண பொதி வழங்கல்களை மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த நிவாரண உதவி திட்டத்திற்காக எங்களோடு இரண்டு உறவுகள் கைகோர்த்திருந்தார்கள். நிச்சயமாக அவர்களை பற்றி இந்த இடத்தில் நாங்கள் கூறியாக வேண்டும். அதன்படி கனடா நாட்டில் வசிக்கக்கூடிய ஆசான் எனப்படுகின்ற சகோதரர் ஒருவர், அவர் அண்மையில்தான் கனடாவுக்கு சென்று தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நபர் இருந்தும் எம் மக்கள் மீதான அந்த கரிசனையின் அடிப்படையில் அவரும் இந்த நிதி இந்த நிவாரண திட்டத்திற்காக எமக்கு உடனடியாக உதவியினை வழங்கியிருந்தார். அதன்படி அவர் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு ரூபாவினை இந்த நிவாரண திட்டத்திற்காக அனுப்பியிருந்தார். நிச்சயமாக அவருக்கும் நாங்கள் ஸ்பெஷலாக இந்த இடத்துல நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றிகள் சகோதரர். அதே போல் இந்த இவரனுடைய தொடர்பை ஏற்படுத்தி தந்த கனடாவால் பவன் அண்ணா அவருக்கும் நான் விசேஷமாக இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொல்லி சொன்னால் அவர் தொடர்ந்தும் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். மக்கள் மீதான கரிசனையில் அவரும் இவ்வாறான புதிய புதிய நபர்களை தொடர்புபடுத்தி இப்படியான உதவிகளை செய்வதில் முன்னிற்கக்கூடிய ஒரு நபர். நிச்சயமாக அவருக்கும் நன்றி.
அதே போல் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அனு அக்கா அவரும் தொடர்ந்தும் தன்னால் இயன்ற உதவிகளையும் அதே போல் தன் நண்பர்களுடனான இணைந்து சின்ன சின்ன உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த அக்காவும் எங்களுக்கு இந்த நிவாரண திட்டத்திற்காக இருபதனாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தார். அப்போ நிச்சயமாக வந்து அவருக்கும் இந்த இடத்துல விசேஷமான நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். Thank you அனு அக்கா. எனவே இவர்களினுடைய நிதி உதவியின் பிரகாரம் நாங்கள் இந்த பகுதிகளை ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த பகுதிகளுக்கான நாற்பது குடும்பங்களுக்கான நிவாரண பொதிகளை வழங்கியிருந்தோம். எனவே நிச்சயமாக அவர்களுக்கு நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எங்களுடைய போக்குவரத்து செலவுக்காகவும் இதிலிருந்து குறிப்பிட்ட சில நிதியை வந்து அனுப்பியிருந்தவை. அதற்கும் நான் விசேஷமாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் இதில் வந்து சில பகுதிகளுக்கு வந்து ஆட்களை கூப்பிட்டு அந்த இடத்துல வச்சு கொடுத்துருந்த நாங்கள். அதே நேரம் சில கொஞ்சம் தூர தூர இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படியான இடங்களுக்கு நேரடியாகவே சென்று அவர்களுக்கான அந்த உணவுப் பொதிகளையும் வழங்கியிருந்த நாங்கள். அதற்குரிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி அந்த இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக போய் அதை கொடுக்க நீங்கள் அந்த இடங்கள் அவை இருக்கிற அந்த தற்காலிக வீடுகள் அந்த விஷயங்களை பார்க்க உங்களுக்கு தெரியும் இப்போ எப்படியான நிலைமையில் அவை இருக்கணுமென்ற விஷயங்களை உங்களை காட்டணுமென்ற அடிப்படையில் வந்து இதையும் நாங்கள் எங்களுடைய சிரமம் எதையும் பார்க்காம அதை செய்து முடிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த உதவிகளை செய்த உறவுகளுக்கு நன்றி. இதை மாதிரி இன்னும் பல குடும்பங்கள் இருக்கிறார்கள். எனவே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் நிச்சயமாக நீங்கள் பெரிய அளவில் உதவிகள் செய்யணும்னு சொல்லி இல்லை, உங்களால் சின்ன சின்ன உதவிகள் செய்ய முடிஞ்சால் நாங்கள் அதை பிரித்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குடும்பங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை, சின்ன சின்ன இப்போ இப்படியான பொதிகளை அல்லது ஒரு பாயோ தலவாணி தலானியோ உடுப்புகளோ அப்படி எதையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு இந்த உதவிகளை வழங்கிய உறவுகளுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்போம். தொடர்ந்து இதில் பாருங்க, மிச்ச ஏனைய ஏனைய அந்த நாங்கள் உதவி திட்டங்களை செய்த அந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே உதவி செய்யக்கூடிய உறவுகள் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஓ வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
சரியாண்ணே, நன்றியா. நன்றியா.
ஒரு ஐம்பது காசு ஒன்று அரேஞ்ச் பண்ணலாம்.
இங்க மாவா இல்லையே?
ஓ வந்து நீங்க பவான் ஆ நிக்கிறேன் நிக்கிறேன்.
அந்த அந்த இருக்காங்க.
சரி அக்கா, சரி எல்லாருக்கும் நன்றிகள். போயிட்டு வரோம்.
நன்றி.
உங்களுக்கு தான் நாங்கள்.